எப்படி இருக்கு?
என்ன இல்லை கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு.
இது கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்க்க அப்படித்தான் இருக்குமாண்ணா,
பார்க்கத்தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
சரியா,
எங்களை தான் தெரியும்.
உஞ்சால குடத்தனை பஸ் வரும் ஓடிக்கொண்டு வாண்டா அப்பா.
வெக்க போறீங்க.
இப்போ பயன்படுத்தணும். இதுக்கு ரகசியம் சொல்லி.
மற்றது பாருங்க, இந்த உப்பு பையெல்லாம் முந்தி வந்தது ஆரம்பத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி
நான் ஜெயராம், நீங்கள்?
சச்சின்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிற்கிறேன் அம்மா.
வழமை போல் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் உள்ள முத்தத்தில் நிற்கிறேன்.
மொத்தத்தில் ஓகே. இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் என்ன பார்க்க போகிறோம்?
டவுனுக்கு போகிறது
உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாங்கள் ஹெல்பிங் சம்மந்தமான வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு சில வீடியோ தான் வந்து முன்னாடி வந்து நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இப்போ அது ஒன்றுமே செய்கிறதில்லே. வந்து londan இல் இருக்கிற ஒரு அக்கா தான் வந்து சொல்லியிருந்தா, தம்பி நாளைக்கு ஒரு விருந்து, ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து நல்ல மாதிரி ஒரு விருந்தொன்று செய்யணும். அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் நாளைய தினம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக யார் யார் தந்தன்ற மாதிரி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அப்போ இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இங்கே நெல்லியடியை நோக்கி தான் போக போகிறோம். அப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா மந்தியில் இருக்கிற மார்க்கெட்டில் தான் வந்து நாங்கள் நாளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் வேண்டுறக்காண்டி போக போகிறோம். அப்போ இன்றைய தினம் தம்பி கூட பார்த்திங்கன்னா சரியான மாதிரிக்கு வெயில் தனக்கண்ணா கொஞ்சம் வெயிலாமல் இருந்தேன் தம்பி சொல்லியிருந்தேன். நான் அப்போ ஆளையும் வந்து வேலையால் நிப்பாட்டிட்டேன்.
நிப்பாட்டியாச்சு,
ஓ சரியா இல்ல.
ஓ வேண்டாம், சரியான மாதிரிக்கு வெயில் மேசம் மேலேயும் வந்து சரியான மாதிரி கஷ்டம். அப்போ அதனால வந்து ஆள் நின்றுட்டார்.
பங்குனி வெயில் மூசி பெய்யும் வேண்டாங்கள இல்லை, எரிக்கும் ஆக்களை சுட்டெரிக்கும்.
சில நேரங்களில்
சுட்டரிக்குது.
அதான் நான் ஒரு கதை கேட்டால் அவங்க ரெண்டு அம்மாவும் தம்பியும் 10 கதை கேட்பாங்க. அதனால நான் கொஞ்சம் கதையை வந்து கொஞ்சம் நான் குறைச்சிட்டேன். என்னம்மா
நீங்கள் மௌனமாக இருங்க, நாங்கள் கதைக்கிறோம் உங்களுக்காண்டி சேர்த்து.
இப்போ கடைசியில் இப்போ நான் தானே இப்போ வீடியோ எடுத்து அப்புறம் நீங்களாம் கதைக்க போகிறீங்க, அதான் விளக்கம். இப்போ
அதான் முறை.
அதான் முறை, நாங்களே கதைப்போம், நீங்கள் கதைக்க மாட்டீங்களே. இல்லை
அப்போ உண்மைக்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மந்திய மார்க்கெட்டில் நாங்கள் தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் வேண்டி கொண்டு போகிறோம். தவறுதலாக ஒருத்தருமே வந்து கமெண்ட் பண்ணாதேங்கோ. எங்கெண்ட வழி ஏதோ அதை தான் நாங்கள் நார்மலாக பார்த்துக்கொண்டே நாங்கள் போகிறோம். அம்மா இதை எதிர்பார்க்குறீங்க என்ன சொல்லுவோம்?
எதிர்பார்க்குறேன் என்னன்னு சொல்லியிருந்தா, எவருமே என்னடா உதவி வீடியோக்கள் செய்ய வேண்டாம்னு சொல்லி எவ்வளோ பேர் ஏதோ விதமாக போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அப்படி இருந்தும் நீங்கள் என்னடா செய்கிறீங்களேன்னு சொல்லி கதைக்கலாம். உண்மையாக எவருமே தவறாக நினைக்காதேங்கோ. இப்படித்தான் ஒவ்வொரு உறவுகள் இந்த நேர்த்திக்கடன் நாங்கள் செய்யணுமா இருந்தால் எங்கென்ற உறவுகளை போல் எத்தனையோ உறவுகளுக்கு கொடுத்து அந்த நேர்த்திக்கடனை முடிக்கிறது தான் ஒரு இதாக இருக்கும். அந்த வெளிப்படையாக நாங்கள் வீடியோ செய்கிறோம். அதன்படி நாங்கள் அதை வெளிப்படுத்துகிறோம் என்ன அவர்களை கொடுத்து.
அதுவும் தான் பார்த்தீங்கன்னா உண்மையாக பெண்டிங்கில் கூட londan இல் இருக்கிற ஒரு அக்கா தான் வந்து சத்தியமாக ஒரு அந்த ஒரு அன்னதானம் மாதிரி வழங்க சொல்லியிருந்தா அந்த வீடியோ வந்து அப்படி எடுத்து பெண்டிங்லேயே அது வந்து நிற்கிது. ஒரு சில காரணங்களால் உண்மையாக அந்த வீடியோ கூட நான் போடலை. அப்போ இந்த நேற்று கூட அந்த அக்கா வந்து திடீரென கேட்டால் அப்புறம் நானும் ஒன்றுமே மறுக்கலாம் போயிட்டுது. அப்போ அதனால தான் நாங்கள் ஓமன்னு சொல்லிட்டோம். ஓமன்னு சொன்னால் வாக்கு மாறக்கூடாது. அப்போ அதனால தான் நாங்கள் வந்து நாளைக்கு தான் ஒரு ஒரு விருந்து ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து நல்ல மாதிரி சட்டப்படி சாப்பாடு வந்து நாங்கள் வழங்க போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் நாங்கள் ஃபுல்லாக நாளைக்கு தான் அவங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் எல்லாமே வந்து சொல்லுவோம். எங்கள்கிட்ட சேனலுக்காரும் பெஸ்ட் டைம் வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். தவறுதலாக வந்து யாருமே வந்து கமெண்ட் பண்ணாங்க. உண்மைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் கூட ஹெல்பிங் வீடியோ கூட நான் உண்மைக்குமே வந்து நான் பெருசாக செஞ்சதே இல்லை. நான் சரியான வரைக்கும் குறைவு. இப்படி ஒரு சில பேர் வந்து கேட்க கேட்க ஒன்றுமே செய்யலாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பாடு ரீசனில் வந்து வசதியான ஆக்களோ சரி கஷ்டப்பட்ட ஆக்களோ சரி சாப்பாடு ரீசனில் வந்து நாங்கள் மாற்றேன் சொல்லக்கூடாது. என்ற சாப்பாடு தானே.
மற்றது சாப்பாட்டை பொறுத்தளவில் எல்லாருக்குமே வசதி போதுமான அளவில் இருக்காது. இப்போ நல்ல சாப்பாடுகள் சாப்பிட்றதுக்கு எத்தனையோ உறவுகள் வசதி குறைவாகவும் இருக்கின. அப்போ அப்படிப்பட்ட உறவுகளுக்கு தான் நாங்கள் அந்த சாப்பாட்டை கொடுக்குறோம். அதை நீங்கள் என்னென்னா வீடியோலேன்னு போடுறீங்களேன்றதை கேட்குறீங்க. போது நாங்களும் தான் அன்பாக அதுகளோட சேர்ந்து சாப்பிட்றோம், கொடுக்குறோம். நாங்கள் அதை பெருமையாகவோ அதை தவறாகவோ நினைக்கல.
ம்
பார்க்குற உறவுகளும் அதை தவறாக நினைக்காதுங்க. அன்பாக ஒரே குடும்பம் மாதிரி தான் சந்தோஷமாக சாப்பிட்டு சந்தோஷமாக போகின வாத்திட்டு அதுதான் செய்ய போகிறோம்.
சரி, தம்பி எதுவும் சொல்ல போறீங்களே?
நான் என்னண்ணா சொல்ல கிடக்கு வயசுக்கு முதல் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் உங்களை சொல்லக்கூடிய மாதிரி ஒன்றும் இல்லை போல என்ன?
இல்லை உண்மையிலே.
சாப்பிட்டியல காலமே?
ஓ, இப்போ தான் சாப்பிட்டேன் நான்.
சாப்பாடு விஷயங்களும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஊக்கமாக தான் நிற்கிறீங்களே.
ஓ,
அப்போ தசுன்னு என்ன சொல்ல போகிறீங்க உறவுகளுக்கிட்ட? எதுவும் ஒன்றும் சொல்ல இல்லையா? ஆனால் வீடியோக்கு மட்டும் நாங்கள் கேட்காம ஓடி வந்துடுவீங்களே என்ன?
நேசருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
எத்தனை மணிக்கு விளக்கிட்டோன்னு சொல்லுவா.
நேசருக்கு என்னன்னு ஏனுங்க சொல்ல மாட்டீங்க, லீவுன்னு சொல்லுங்க. என்ன லீவு விட்டுட்டு
சரி,
சரி, ஓகே. இனிமேல் நாங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எடுப்போம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இப்போ கூட வீடியோக்களுக்கு கூட கொஞ்சம் விரும்பினம் இல்லை. அப்போ சில நேரங்களில் அங்கே எடுக்க வேண்டாம்னு சொன்னால் நாங்கள் எடுக்க மாட்டோம். எடுக்க சொல்லியிருந்தால் நாங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு காணொலியை வந்து அப்படியே நாங்கள் இதில் வந்து பதிவு செய்வோம். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி செய்ய போகிறோன்ற வந்து நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் வீடியோ நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா அம்மா மந்திய சந்தைக்கு வந்துட்டோம். போகிற அம்மா மார்க்கெட்டில் அரிசி மரக்கடிகள் பண்ணுற என்ன அரிசி அம்மா?
கீரிச்சம்பா
கீரி சம்பா நல்ல மேனே, கொஞ்சம் படிவாக சாப்பிடுவேன்.
சூரிய காந்தி கீரிச்சம்பா
பச்சை கறிக்கு நல்ல
ஏ குத்தரிசி
புத்தரிசி மாதிரி இல்லை.
ஆ
இது வந்து இறைச்சி கறிக்கு நல்லா இருக்கும்.
விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமே.
மதியம் பாருங்க என்ன மாதிரி என்ன தம்பி நேப்பான் வேலை போயிருக்கலாம் உடனே.
உண்மைதான், வேலைக்கு போயிருந்தா கூட இப்படி வேலை செய்யணும்.
என்ன இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கு.
இது கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க அப்படித்தான் இருக்குமாண்ணா,
பார்க்கத்தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு.
சரியா
எங்களை தான் தெரியும். பட்ட கிடக்கு
ஒவ்வொரு ஒரு கடையும் வேறு ரங்கவே சரிடா பகட்ட. சச்சின் சச்சினுக்கு என்ன வேண்டி தார?
சச்சினுக்கு என்ன வேணும்?
ஆ
தண்ணி தோசை. அவருக்கு என்ன கண்டது?
அம்மா தேங்காய் எண்ணெய்க்கு போத்துடணும் நீங்களே. இதுலேயே எல்லாம் வேண்ட பொரியல். இது என்ன பருப்பும் வேண்ட பொரியலோ?
ஆமாம், இதெல்லாம் எல்லாம் வாங்க பருப்பும் வாங்க போகிறேன், கத்திரிக்காயும் வாங்க போகிறேன்,
கத்திரிக்காய் இங்கே இல்லை, அதில் வேண்டிட்டே இல்லை.
எல்லாம் வாங்கிட்டேன். கத்திரிக்காய் இல்லை சொல்கிறேன், நீங்கள் கேட்டதுக்கு பருப்பு கத்திரிக்காய் எல்லாம்
ம்
ஆமா, சோயா மில்க் வைக்கிற விட முடியல,
வேண்டாம் வச்சுக்கிறீங்க.
கலந்து விட தெரியாது.
மற்ற பாகாசமும் வந்து வேண்டாம்னு சொன்னவா லண்டனில் இருக்கிற அக்கா. அவள் வேண்டாம், பாகாசம் கொடுக்க வேண்டாமா, ஏன்டா அவைக்கு அலர்ஜிக்கான்.
ஃப்ரெண்ட்ஸும் கொடுக்க சொன்னாங்க.
ஓ வார ஆக்களுக்கு.
யாருக்கு பாகாசம் அலர்ஜிக்கு
என்ன வார சுவர் எதுவும் இருந்தா
அப்போ புக்கோடு போகும்.
சரி, அப்போ நாங்கள் சாமான் அதை வேண்டிட்டு பார்ப்போமே.
பாப்போமா.
ஆமாம்,
இப்போ அரிசி இங்கே எத்தனை கிலோ வேண்ட பொரியல்?
நாங்கள் 25 கிலோ பேக் வாங்க.
ஒரு காணா வந்தாலும் கிடைச்சிருண்ணே, பார்த்து பார்த்து போடலாம்.
கூடுதலாக வேணா நல்லது தானே, எந்த ஒரு
இல்லை
கூடுதலாக வாங்கினால் நல்லா காணாமல் போவார் எந்த போதிலையும்.
பொருளுக்கும் இன்னும் கூடுதலாக தான் இருக்கும், மேல் மிச்சமாக இருக்கும், காணா வரா.
கூடுதலாக மேல் மிச்சமாக இருந்தால் நான் இதை சந்திப்பேன்.
சரி சரி.
ஆனால் இந்த எல்லாம் மலிவு
ஆனால் இவர் இந்த கடை இவர்கிட்ட கொஞ்சம் மலி வேணே.
மற்றது நாங்கள் எப்போதும் கூடுதலாக அவருக்கு கடைக்கார அவருக்கும் தெரியும் நாங்கள் என்ன பொருட்கள் வாங்கினாலும் இவர் தான் கூட வாரினாங்க.
ம்
நான் மலிவும் தரணும்,
வாங்கி எல்லாமே வாங்கி பார்த்து
கொஞ்சம் மலிவாக போடு வரேன்.
மலிவாக போடுவேன்.
தராமல் தங்களுக்கு ஏற்ற கொண்டோல் விலையாக தருவேன். மற்றது எல்லா பொருட்களும் அவர்கிட்ட இருக்குது, சகலதும் வாங்கி கொள்ளலாம். வேறு கடைக்கு போகணுமென்று இல்லை.
போட்டு பேக்குக்கே வைக்கிறார் உடனே நான் போட்டு போட்டு
ஓ எல்லாமே வாங்கி நான் என்றால் தூள் சொல்லியா வாங்குற நேரம் நான் திரிச்சிட்டு நான்
அட என்ன தூளே என்ன செய்ய திருச்சி போடு.
பிரிச்சா நல்ல அது இன்னும் வாசமாக இருக்கும் கறி.
திரிச்ச தூள் போட்டால் நல்லா இருக்கும்.
ஆ நம்ம நாளைக்கு இல்லையோ
வாசமாக இருக்கும்.
என்னது வச்சு நாளைக்கு நான் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு சாப்பாடு டைமுக்கு வருவேன்.
நீங்கள் சாப்பிடவோ? சாப்பிட சார் உங்களுக்கு.
அம்மா தானே
பாப்போம், அவரை கண்ட்ரோல் பண்ணி நாளைக்கும் எங்களுடைய வேலைக்காண்டி நிப்பாட்டுவோம்.
அப்புறம் அங்கே ஞாயிற்றுக்கிழமை அப்போ ஒரே திங்கள் இது போவோம்.
அவருக்கும் விருப்பம் தானே.
சச்சின் சச்சின் பிள்ளைக்கு என்ன வேண்டி தந்துவா அம்மம்மா? தண்ணி வேண்டி தந்துவா? தண்ணி வேண்டி தந்து
மாமா என்ன எடுத்தா சாச்சி
கண்ட்ரோல்
சரி
கல். அண்ணா ஆட்டுக்காலெல்லாம் போய் என்ன வெளியே அண்ணன்?
100 ரூபா.
ஒரு பேக்கெட் எத்தனை வரும்?
அதில் 10 பேர் நினைக்கிறேன்.
ஆ
கல்வனை சொன்ன 100 ரூபா
அப்போ அதில் எமோ பண்ணிட்டு வாங்குங்க, டீயோட குடிப்பீங்க.
வேண்டாம் மாமா, வேண்டாம். எங்கேடா மூட்டையை பிடிச்சி வந்துட்டா.
தும்பத்தடியல். சச்சின் என்ன செய்கிறீங்க சச்சின்?
பஜ்ஜி கறிக்காக முக்கியம்.
எதடா? அப்ப பாக்கு, அப்ப பாக்கு.
தக்காளி சோஸோ?
நெருப்பட்டியா?
ஓ
ம்,
தக்காளி சோஸ் என்னத்துக்கம்மா?
நாங்கள் சிக்கனுக்கு விடுறோம்.
நல்லா இருக்கு.
470 ரூபா.
தக்காளி சோறு தானே இது?
ம்.
நானும் சாப்பிடுவேன்.
வரகம் இதை வைக்கட்டும். சரி அம்மா, அப்போ எல்லாம் வேண்டியது தானே?
ஓ, எல்லாம்
தம்பி தூக்குவியா?
ஆமாம்.
நான் தூக்கொண்டு இல்லாமா?
எல்லாம் தூக்குவியா?
தூக்கிலாம்.
அவன் தனியாக தூக்குவான், அவன் சிங்கன்.
வாங்க.
பழம் இருக்கண்ட காட்டுறியலா? தான் பார்த்தீங்கண்டா மந்தியே. உஞ்சால குடத்தனை பஸ் வரும் ஓடிக்கொண்டு வாண்டா அப்பா.
வெக்க போறீங்க.
சரி ஓகே, இப்போ நாங்கள் மார்க்கெட்டில் எல்லா பொருட்களுமே வேண்டிட்டு போகிறோம் வீட்டை. சரிதானே? இப்போ வந்து கிராமக்கோடு தாண்டி போகிறோம். அதில் வந்து ரபிக் சேராக்கள் நின்றாக்கு அப்புறம் வீடியோ வந்து எடுத்து கொண்டு வர தெரியும் தானே. அப்புறம் இதுக்காண்டிய பிறகு மறைப்பினம். அப்போ அதனால நாங்கள் அந்த இடத்தையும் வந்து பெருசாக நாங்கள் காட்டி கொள்ளையில். மற்றது இப்போ எல்லாருமே வந்து சந்தையில் கூட கொஞ்சம் சோசியல் மீடியா பொறுத்தவரையில் கொஞ்சம் வர பயப்படினம், ஒரு சில பேருக்கு வந்து வெக்கப்படினோம். அப்போ நாங்கள் வந்து முழுமையாக வந்து நாம் வீடியோ வந்து வடிவாக எடுத்திருக்கலாம், ஆனால் கொஞ்சம் எடுக்க இல்லாமல் போயிட்டுது. அம்மா உதவ குறித்து என்ன சொல்கிறீங்க நீங்கள்? என்ன மாதிரி இந்த சமைக்க ஏற்ற மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் அங்கே மிஸ் ஆயினதா? எல்லாம் பண்ணிட்டீங்க தானே?
இல்லை இல்லை, எல்லாமே வாங்கிட்டு நாளைக்கு ஒரே ஒரு பொருட்கள்லாம் வாங்கணும். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
என்ன? ஓம் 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 ஓம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை வேண்டுவோம். அதை காலையிலேயே இன்றைக்கு ஆர்டர் கொடுத்தோம்டா நாளை கொஞ்சம் ஏர்லியாக தருவினம்.
ம். தருவின உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது இவ்வளவு பொருட்கள் நிறைய வாங்கிக்க.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா பொருட்கள்லையுமே கொஞ்சம் கூட கூடத்தான் நாங்கள் வேண்டினாங்கள்.
ஓ, ஏனென்றால் எப்போதும் கூட செய்யலாம், குறைய செய்யக்கூடாது.
அதான் அப்போ கொஞ்சம் மிஞ்சினாலும் பரவாயில்லை. அதை வந்து இப்போ நாங்கள் கூட பயன்படுத்தி கொள்ளலாம் தானே.
ஆமாம். அப்போ அதுக்காண்டி தேவையான எல்லாம் நிறைய தான் வாங்கி கொண்டு வாரோம். இப்போ சில பேர் கேட்கல, 25 கிலோ அரிசி வாங்கினீங்களாண்டா அது தேவைதானே. அப்போ அந்த பேக்கோட இருந்தவிட நாங்கள் அப்படியே 25 கிலோவா வாங்கி இருக்கிறோமே.
இது வந்து இப்போ இந்த ரோட் வந்து வலது பக்கம் திரும்பினா வல்ற கோயிலுக்கு போகுது, இடது பக்கம் திரும்பினா இதில் ஒரு முச்சந்தி ஒன்று வரும். அப்போ
இது
ஆஞ்சநேயர் கோயில் அடி இருக்கு, முச்சந்தி
இடது பக்கம் திரும்பினா அதை ஆஞ்சநேயர் கோயிலடி, இடது பக்கம் திரும்பினா கற்கோலை ஸ்கூலுக்கு முன் எதிர் ஒழுங்காக தான் பாதை ஒன்று வருது. அதால் தான் எங்கண்ட வீட்டுக்கு திரும்பணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுறேன் போகிறோங்கோ. வலது பக்கம் போட்டிங்கன்னா இப்படியே வல்ற கோயில் போகுது. இப்படியே இங்கே இடது பக்கம் திரும்பினீங்கன்னா ஆஞ்சநேய கோயிலடி. சரிதானே?
ஆஞ்சநேயர் கோயிலடி. இதை என்னன்னு சொல்கிற வராத்துப்பள்ளின்னு சொல்கிறவ தானே இந்த அட்ரஸ்.
மற்றது இந்த இறைச்சி சரக்கு பக்கெட்டும் வேண்டணுமே.
ஓ வச்சு சொரியா வாங்கணும். அது மருந்து கடையில் நாம் இருக்கோம், அங்கே வாங்குவோம். சின்ன பேக்கெட்டுகள் காணாது.
சரி, அப்போ நாங்கள் வீட்டை போய் தொடருவோம். எங்கே அம்பி அவசரம் போகிறேன்?
மேசையில் வைக்க அப்புறம்
ஆனால் வேலையாக நின்றாலும் ஒரு நன்மைக்கு தானே அம்பி?
நானும் இல்லை, உங்களுக்கு உதவிக்கு தான் நின்றுருக்கேன்.
ஆ அதான் அதான் கண்டிப்பாக. இது என்ன டக்குன்னு வேலையை கொண்டு வந்துட்டீங்க?
அதுதான் பக்கத்தான் நிற்கிது ஆட்டோ.
என்ன அது கிடக்கு?
இதுக்கு வாங்கின பொருட்களை எடுத்து பார்ப்போம்.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு மாதிரி நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். எல்லா பொருட்களுமே வந்து நாங்கள் வேண்டிட்டோம். அந்த மச்சம் அதாவது வந்து சிக்கன் மட்டும் நாளைக்கு தான் வந்து நாங்கள் வேண்ட போகிறோம். அதுவும் பின்னேரம் போய் ஓட கொடுத்தா தான் காலம் வெள்ளனா கொஞ்சம் தருவாங்க. அது உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கத்தரிக்காய் பொறுத்த அளவில் கத்தரிக்காய் கறி வந்து கொஞ்சம் உண்மைக்குமே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி கத்தரிக்காயும் கரட் சம்பளோடையுமே வந்து நீங்கள் சாப்பாடு வந்து கொடுங்கன்ற மாதிரி. அப்போ அம்மா வந்து செலக்ட் பண்ணியிருந்தா, தம்பி கத்தரிக்காயை விட கொஞ்சம் பருப்பும் எக்ஸ்ட்ராவாக தம்பி ஒரு கறி காய்ச்சினா பருப்பும் கொஞ்சம் நல்ல மண்ட மாதிரி அம்மா சொல்லியிருந்தானே.
மற்றது பெரிய ஒரு விருந்தாக நாங்கள் கொடுக்கும்போது பருப்பு வெள்ளைக்கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி என்று சமைச்சால் விரும்பி சாப்பிடுவார்கள் சிக்கனோடு.
அதுக்கு தான் உண்மையில் மற்ற சாப்பாடை பொறுத்தளவில் வந்து வயிறு ஆற வந்து சாப்பாடை கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கணும். தசின் ஒழுமே இல்லைங்கோ.
கரச்சம்பல், கத்தரிக்காய், பருப்பு, சிக்கன் அப்படியே நல்ல மாதிரி தான் செய்ய போகிறோம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் பார்ப்பீங்கள், என்ன தூளை வாங்கியிருக்கலாம் தானே, என்ன சார் செத்தல் மிளகாய் வாங்குறீங்களேன்னு சொல்லி.
சச்சின் குழப்பட செய்யக்கூடாது, விடுங்கோ. ம்
உண்மைக்குமே நான் அங்கே இந்த பாருங்க மல்லி எல்லாம் வாங்கி கொண்டு வந்தேன்னா செத்தல் அதுக்கு இருக்குது.
நான் சொல்லியிருந்தேன் அம்மாவுக்கு, அம்மா கடையில் வந்து வேண்டுறதே வந்து கொஞ்சம் ஈஸி தானே அம்மா, ஏன் அப்போ நீங்கள் மல்லி எல்லாமே வந்து வேண்டுறீங்க? இல்லை தம்பி, நான் என்ன சொன்னீங்க?
உண்மைக்குமே நான் கடையில் தூள் வாங்கி சாப்பிட்றது குறைவு.
சச்சின் விடுங்க. ம்
நாங்கள் திரித்து சாப்பிட்றது டேஸ்ட்டும் கூட. அதே சமயம் நாங்கள் காசை கொடுத்து வாங்குகிற பொருள் அண்டே முடிஞ்சு விடும். நாங்கள் இப்போ இதை நாங்கள் திரித்து எடுப்போமா இருந்தால் நாளைய சமையலுக்கும் எடுத்து மேலதிகமாக எங்கள் வீட்டு தேவைக்கும் எடுக்கலாம். அப்போ அது வந்து உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு சாப்பாட்டுக்கும் பயன்படுத்துது, அதே சமயம் எங்கள் வீட்டுக்கும் பயன்படும்.
சரி, ஏதோ வந்து உண்மை இல்லை, சும்மா ஒரு 1000 ரூபா காசுன்னு சொன்னாலும் சும்மா வேஸ்ட்டாக செலவழிக்கக்கூடாது. அதில் கூட ஒரு 100 ரூபாவோ 200 ரூபா வந்து ஒரு மிச்சம் வந்தால் அதை வந்து வேறு தேவை கூட கண்டிப்பாக பயன்படுத்தணும். இதுக்கு ரகசியம் எடுக்கிறீங்க
மற்றது பாருங்க, இந்த உப்பு பையெல்லாம் முந்தி வந்தது ஆரம்பத்தில் 50 100 கடைசியாக 105 விற்றுது.
கொஞ்சம்.
இப்போ இது இந்த விலையை பார்த்தீங்கன்னா 185 ரூபா இது இந்த விலை. அப்போ பாருங்க, அந்த பொருட்கள் எல்லாம் இப்படி விலை கூடிட்டு
அம்மா நாங்கள் மறந்துட்டோம் தேங்காய் வேண்டியில்லை.
முக்கியமான பொருள்.
முக்கியமானது பார்த்தீங்களா தேங்காய் வண்டியில் கடவுளை தேங்காய் 250 ரூபா கிட்ட போகுது. வளமே ஒரு ஐயா கொண்டு தரவர் இல்லை, அதை எவ்வளோ தர்றவர்?
அதான் சொன்னேனே, ஓரளவு வெளியே விலையை விட வீட்டை உணர்ந்து தருக 180 200 ரூபாக்குள்ளே தருவினேன் அளவானது. இங்கே
சரி, நான் நினைச்சேன் எல்லாமே வேண்டியாச்சு இந்த மாதிரி. அப்போ தேங்காய் எண்ணெய் முதல்ல வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விறகுக்கு நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும். அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த சமைக்கிறதுக்கு ஏற்ற அந்த தாச்சியல்லேருந்து எல்லாமே வந்து.
அண்டாவல், சட்டிகள், மூடிகள் எல்லாமே நாங்கள் வாடகைக்கு எடுத்து தான் நாங்கள் சமைக்கிறது. என்ற பெரிய சமையல் இல்லை, அப்போ அதுக்கேற்ற பொருட்கள் வீட்டை இல்லை, நாங்கள் வாடகைக்கு எடுத்து தான் சமைப்போம். அதுவும் நாளை இந்த பின்னேரமே வாங்கி வைப்போமே.
ஆனால் பாவம் அம்மாவுக்கு தான் சரியான மாதிரி வேலைப்பாடு நாளைக்கு தெரியுமோ. அப்போ தங்கச்சி இந்த அவன் அத்தானை கூட கேட்டு பார்த்தது போல் இன்றைக்கு நாளைக்கு லீவ் எடுக்கிறா அப்படின்னு சொல்லக்கூட அவன் சொல்லியிருந்தான் அவசரமான வேலையாம், அப்போ நிற்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தான்.
அதனால் நாங்கள் மீண்டும் ஏறாமத்தான் வேலையால் மறைஞ்சு நாளைய தினமும் செய்ய வேண்டி வேறு மேனண்டால்.
வேலன் ம் கண்டிப்பாக எனக்கும் இப்போ சரியான மாதிரிக்கு அலுவல் கொஞ்சம் கிடக்கு. ஏண்டா எல்லாருக்குமே வந்து நான் சொல்லிட்டு வரணும் நாளைக்கு இப்படி ஒரு விருந்துன்ற மாதிரி சொல்லணும். நான் யார் இந்த விருந்தையெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணினன்ற வந்து நான் கண்டிப்பாக நாளைய காணொலியில் வந்து நான் கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லுவேன். சரிதானே? அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து முடிப்போம் மாமா. என்னமோ இல்லை இதுவோட எல்லாத்தையுமே வந்து நாங்கள் என்னமோ உள்ளே கொண்டே நாங்கள் வைக்கணும்.
ஆமாம்,
சரிதானே? மற்ற வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு என்னடா தம்பி கொஞ்சம் காணுமோன்னு நினைப்பீங்க, உள்ளே இருக்குது கரெக்டு. அப்போ ஏன்டா இது வந்து கரெக்டு சம்பலுக்கு, கரெக்ட் சம்பல் தானே, கரெக்ட் சம்பலுக்கு.
கரெக்ட் சம்பளுக்கோ
அப்போ நாங்கள் அவங்க சொன்ன மாதிரி எல்லா பொருட்களையுமே வந்து நாங்கள் வேண்டிட்டோம். அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். போகிறீங்களோ?
இல்லை, பார்க்குற உறவுகளுக்கு தெரியும் நாங்கள் எப்படி செய்ய போகிறோம், எப்படி செய்வோம்ன்றதை. பொருளை வச்சிட போட்டாலே நாங்கள் கொடுக்குறத பார்த்தே நீங்கள் சொல்லுவீங்களா எப்படி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக நாங்கள் எது விஷயமா இருந்தாலும் வந்து சிறப்பாக தான் நாங்கள் வந்து செய்வோம். உண்மைக்கு வந்து ஒரு தடவை வந்து தவறுதலாக நினைக்காங்க. முதல் அந்த நான் மறுபடியும் முன் இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பேன், இன்னும் ஒரு அக்காண்ட பெண்டிங் வேலை கொஞ்சம் அது வீடியோ எடுத்தபடியே கிடக்கு, அது கொஞ்சம் வடிவாக தான் அதை வந்து எல்லாம் எடிட் பண்ணணும். அது இப்போ ஒரு சில பிரச்சனைகளால் அந்த வீடியோ வந்து நான் இன்னும் பப்ளிக் பண்ணல. இன்னும் ஒரு 2-3 நாளில் அதே வந்து நான் பப்ளிக் பண்ணிடுவேன். இந்த ஒரு காணொலியை வந்து அந்த அக்கா வந்து கண்டிப்பாக பார்க்கட்டும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இப்படியான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து மென்மேலும் மென்னும் செய்யணுமென்ற மாதிரிக்கு நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்க பார்க்குற உறவுகள். மற்றது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தார ஆதரவை வந்து கண்டிப்பாக நீங்கள் எப்போதும் எங்களுக்கு தாங்கொண்டு வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் உறவுகளோட. தசுன்னு கேட்க போகிறீங்க உறவுகளுக்கு ஒன்றும் கேட்கலையே, இது கண்டோசோல இருந்தால் சொல்லி சரி சரி தானே. ஆ அது கிளீன் பண்ணி தருதோ.
ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டும். அப்போ மண்டபம்
சரி, அப்போ ஓகே. அப்போ எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன். அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிக்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம். பாய்.
பாய்.